கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுளை பிரியப்படுத்த வேண்டும் என்று மனிதர்கள் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் எதிலே பிரியப்படுகிறார்? எபிரெயர் 11:6. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசிக்கிறவன் தேவனுடைய மகிமையை காண்பான் என்று விசுவாசத்திற்கு பல உதாரணங்களை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம் என்றும் வேதம் கூறுகிறது. கடவுளை பிரியப்படுத்துகிற ஒரு காரியம் விசுவாசம். இங்கே எதை நாம் விசுவாசிக்க வேண்டும்? முதலாவது அவர் உண்டென்று நாம் விசுவாசிக்க வேண்டும். கடவுள் இருக்கிறார். சில காரியங்களை கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். சில காரியங்களை கண்ணால் கண்டு நிரூபிக்க முடியாது, ஆனால் அது உண்மைன்னு சொல்லி நமக்கு தெரியும். கடவுள் உண்மையாகவே இருக்கிறவர். ஆதியிலே தேவன் என்று ஆதியாகமம் 1:1 தொடங்கும்போது கடவுள் இருக்கிறார் என்றுதான் வேதம் கூறுகிறது. கடவுள் இருக்கிறார் என்பதற்கு வானம் சாட்சி, பூமி சாட்சி, மனிதர்களாகிய நாம் சாட்சி, இயற்கை சாட்சி, வரலாறு சாட்சி. கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவன் மதிகேடன் என்று வேதம் கூறுகிறது. ஒரு மனிதனுடைய அறிவீனத்தின் உச்ச கட்டம்தான் கடவுள் மறுப்பு கொள்கை என்று வேதம் கூறுகிறது. கர்த்தர் இருக்கின்றார் என்று விசுவாசிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். ஏன் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் அவர் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும்? ஏன்னா அநேக வேளைகளிலே இந்த பூமியில் நாம் வாழும்போது நம்முடைய விசுவாசத்திற்கான பலனை இந்த பூமியிலே நாம் அனுபவித்து விட முடியாது. அநேக தெய்வ மனிதர்கள் அவர்களுடைய உழைப்பின் பலனை மரணத்திற்கு பின்தான் உலகம் அறிந்தது. எரேமியா, ஏசாயா, எசேக்கியேல் போன்ற தீர்க்கதரிசிகள் மரித்த பின்னர்தான் அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தது உண்மையான கடவுளுடைய வார்த்தை என்று அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட தான் மரிக்கும் தருவாயிலே மிகுந்த ஏமாற்றத்தோடு எல்லோரும் என்னை விட்டு விலகி போனார்கள், ஆனாலும் நான் ஓட்டத்தை வெற்றிகரமாக முடிக்கப் போகிறேன் என்று ஒரு பக்கம் ஏமாற்றத்தையும் ஒரு பக்கம் நம்பிக்கையும் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அந்த அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்தின் பலனை இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
எனவே கடவுள் இருக்கிறார் என்பதை விசுவாசித்தால் மட்டும் போதாது, அவருக்காக நாம் எடுத்துக்கொள்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் அவர் பலன் அளிக்கிறவர். அந்த பலன் இந்த பூமியில் கிடைக்க பெறாவிட்டாலும் நித்தியத்திலே நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்பி அவரை சார்ந்து அவரை பற்றி கொண்டு நாம் வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். கர்த்தருக்கு பிரியமான விசுவாசத்தை நம்முடைய இருதயத்திலே வளர்த்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.